Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான chutney தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு வானல் எடுத்து வச்சுக்கோங்க. வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் பாருங்கள், இப்போ சூடாகி வந்துருச்சு. இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு முழு பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் மிளகாய் வந்து கூட்டவோ குறையவோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த கருவேப்பிலையும் வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாமே வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட வந்து ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போது உப்பு வந்து சேர்த்துக்கலாம். chutney க்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் கொள்ளு பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. கொள்ளை வந்து உடச்சிது, அது வந்து பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் வதக்கிக்கலாம். இந்த பருப்போட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இப்போ இது கூட வந்து நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு சின்ன சைஸு லெமன் அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ இந்த புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு புளியெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை முழுமையாக ஆற வச்சிடலாங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் அப்படியே தேங்காய் சேர்க்காமையும் அரைக்கலாம். அரைச்சி துவையல் மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு மூடி போட்டு நம்ம chutney யாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் chutney வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நம்மளோட கொள்ளு chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.